ராமகிருஷ்ணன் சில
தலித் கிறிஸ்தவர்களுக்கான வாழ்வுரிமை மாநாட்டு தலைமை பொறுப்பேற்கிற மரியாதைக்குரிய சுவாமிநாதன் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும், இந்த நிகழ்விலே பங்கேற்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு எழுபத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கைக்காக நாம் இங்கே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். தலித்களாக இருப்பவர்கள் இருப்பவர்கள், கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், இந்துக்களாக இருந்தாலும் அவருடைய பாடுகளை பற்றியெல்லாம் இங்கே முன்னால் விரிவாக பேசியிருக்கிறார்கள். நான் அதை விவரங்களுக்குள் போக இந்த கோரிக்கை இருக்கிற நூறு சதவீத நியாயத்தையும் அறிந்து கொண்டு ஆட்சியாளர்கள் தலித் கிறிஸ்தவர்களை பட்டியலின இந்து மக்களுக்கு வழங்குகிற அனைத்து உரிமைகளும் வழங்குகிற இடத்திற்கு எடுத்து வர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வலியுறுத்த விரும்புகிறேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அஹ், முஸ்லிம்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா என்று தெரியவில்லை. இது போன்ற கோரிக்கைகள் அவர்களுக்கு ஜாதி கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது என்றால் அதை உரிய முறையிலே கையாள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் கேட்காதவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுப்பதற்கு ஒன்றிய அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னாடி பாஜக காரியங்களை துவங்கிட்டார். அமித்ஷா அவர்கள் டெல்லியிலே ஒரு கூட்டத்திலே பேசுகிற போது என்ன சொன்னார் என்றால், ஒரு வட மாநிலங்களில் இருக்கிற எளிய முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், பிற்படுத்தப்பட்ட அவர்கள் சேர்க்கப்பட வேண்டும் என்ற பிரச்சாரத்தை இங்கே இருக்கிறவங்களை பற்றி கவலை இல்லை. ஜாதியே தங்களுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் மத்தியிலே ஜாதி பிரிவினையை உருவாக்குகிற காரியத்தை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. இப்போது கூட புதிதாக வக்ஃபு வாரியத்திற்கான புதிய சட்ட திருத்தத்தை இரண்டாயிரத்தி சட்ட திருத்தம் பாராளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டு இன்றைக்கு அது செலக்ட் கமிட்டிக்கு டிஸ்கஷனுக்கு போயிருக்கு. நேற்று தினம் அந்த கூட்டம் நடந்தது. அதில் கூட அவருடைய ஆலோசனை என்னன்னா, வக்ஃபு வாரியத்தையே மூன்றாக மாற்ற வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார். ஓரா முஸ்லிம்களுக்கு என்று தனியாக இப்போது இருக்கிற வக்ஃபு வாரியம், அதே போல அவர்கள் சொல்லக்கூடிய அவர்கள் கண்டறிந்து வைத்திருக்கிற இஸ்லாமியர்களால் கண்டறியப்படாத ஒரு அதிசயம் அந்த பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு என்று ஒரு தனியாக வக்ஃபு வாரியம் ஆரம்பிக்கிறது.
இவர்களிடம்தான் நாம் இந்த கோரிக்கையை வைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக சென்னை மாநகராட்சி இன்றைக்கு தன்னிடம் இருக்கிற பள்ளிக்கூடங்களை எல்லாம், அரசு பள்ளிக்கூடங்களை எல்லாம் மூட துவங்கி இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இரண்டு தினங்களுக்கு முன்னால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு முதலீட்டு மாநாட்டை நடத்தினார். மே மாத பெரும்பகுதி இங்கே தான் வருது. பல லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடு தமிழகத்திற்கு வருகிறது. சில ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கிறது. அது ரிசர்வேஷன் கிடையாது. இந்த கோரிக்கை நியாயம் என்பது, இந்த கோரிக்கை எஸ்சி பட்டியலில் சேர்ப்பது என்பது மட்டுமல்ல, இந்த ஆட்சியாளருடைய கொள்கையை முறியடிப்பதும் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர்கள் சிறுபான்மை மக்களுக்கு வழங்கி கொண்டு வந்திருக்கிற எல்லா கல்வி சம்பந்தப்பட்ட அந்த ஊக்கத்தொகைகளையும் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நிறுத்தியிருக்கிறார். ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் எவ்வாறு தாழ்த்தப்பட்ட மக்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்த அளவிற்கு எளிய நிலையில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு எஸ்சி பட்டியலை இணைக்க வேண்டும் என்ற ஆலோசனையை முன்வைத்தாரோ, அதே போல சிறுபான்மை மக்கள், குறிப்பாக முஸ்லிம் மக்கள் சம்பந்தமான நீதிபதி சச்சார் குழுவில் பல்வேறு கட்ட ஆய்வறிக்கைகள் அவருடைய அந்த ஆலோசனைகள்ல கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் மதவழி சிறுபான்மை மக்களும் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவருடைய வாழ்க்கை உரிமையிலும் மேம்படுத்துவதற்கான பல ஆலோசனைகளை முன்வைத்தார்கள். அதிலே ஒன்று முக்கியமானது கல்விக்கான ஊக்கத்தொகை. அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் கிடைக்கும், இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிடைக்கும். அந்த ஊக்கத்தொகைகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து இந்த அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது. ப்ரீமெட்ரிக் ஸ்காலர்ஷிப்பை துவங்கி மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஃபெலோஷிப் வரை இருக்கக்கூடிய அனைத்து கல்வி ஊக்கத்தொகைகளையும் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இந்த அளவிற்கு ஒரு கொடுமையான அரசாங்கத்திடம்தான் நாம் நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த குரலுக்கு கட்டாயம் ஆதரவு இருக்கிறது, வலு இருக்கிறது. அந்த வலுவின் மூலமாக இந்த கோரிக்கையை வென்றெடுப்பதற்கு ஒருவேளை இந்துத்துவ சக்தியுடைய ஆட்சி வீழ்வதுதான் சாத்தியம், தேவை என்றால் அதையும் நிகழ்த்தி காட்டுகிற உரிமையை, செயலை தமிழ் மக்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.